வடலூர் பெருவெளியிலே தருமச்சாலையிலே அன்று நடந்தது. இது வள்ளலாருடைய பெரும் கருணையினாலே நடந்த செயல்பாடுகள். அதே போல் ஒரு நாள் சாப்பாடெல்லாம் ஆக்கி வச்சுட்டாங்க. வந்தவர்களுக்கெல்லாம் சாப்பாடு போட்டாச்சு. இப்ப தருமபுரி சங்கத்துல போடுற மாதிரி எல்லாருக்கும் போட்டுட்டாங்க. திடீர்னு பார்த்தா ஒரு 50-60 பேர் வராங்க தர்மசாலைக்கு. திடீர்னு பசியோட 50-60 பேர் வராங்க. ஆனா வருகின்ற பொழுது அங்கே சாப்பாடு ஒரு தட்டை இருக்கு, தாங்கரான்னு சொல்லுவாங்க அந்த காலத்துல, இந்த மூங்கில்ல வச்ச மாதிரி இருக்கும். அதெல்லாம் சாப்பாடு கொட்டி வச்சிருக்குது, கொஞ்சோண்டு இருக்குது. ஐயா 50 பேர் சாப்பாட்டுக்கு வராங்க போல இருக்கு, சாப்பாடு இவ்வளவுதாங்க இருக்கு, சாப்பாடு வடிச்சதெல்லாம் தீர்ந்து போச்சு, இனிமேல் நம்ம ஏதாவது வடிச்சாதான் சாப்பாடு போட முடியும் அப்படின்னு சொல்றாங்க. பசி, அவங்க வர்றது பசியோட 1 மணி 2 மணி இருக்கும். நைட்டு தான் அவங்க சாப்பாடு பண்ணுவாங்க. மத்தியானம் சாப்பாடு செஞ்சதெல்லாம் போட்டாச்சு. ஆனா இடையில் சாப்பாட்டுக்கு வராங்க. ஆனா அங்க சாப்பாடு இல்லை. பெருமாளிடத்திலே முறையிடுகிறார்கள். வருகின்றவர்கள் பட்டினியாக எப்படியாவது தர்மசாலையிலே சென்று சாப்பிட வேண்டும் என்ற ஒரு ஆசையோடு வருகின்றார்கள். அது பெருமானுக்கு தெரிகிறது. உடனே அவர் என்ன சொல்லுகிறார்? வந்தார்கள், உள்ளே நுழைந்தார்கள் தர்மசாலையிலே, எல்லோரும் அமருங்கள் என்று சொன்னார். எல்லாரையும் போய் உட்கார வச்சிரு, எல்லாருக்கும் இலைய போடுங்கன்ட்டாரு. எல்லாருக்கும் இலைய போடுங்க உட்காருன்னு சொல்லிட்டு உடனே சமையல்காரர்கள்லாம் தடுமாறுறாங்க. நான் எல்லாரையும் உட்கார சொல்லிட்டாங்க, இலையும் போட சொல்லிட்டாங்க, தட்டத்தில் இருக்கிற சாதம் இவ்வளவுதான் இருக்கு. இது எப்படி இத்தனை பேருக்கு அந்த சாதத்தை போட்டு அவங்க பசியாக்க போறாங்க? எல்லோரும் நடுங்கிக் கொண்டிருக்கிறார்கள். எல்லோருக்கும் இலையை போடுங்கள், தண்ணி வையுங்கள் என்று சொல்லி வள்ளல் பெருமான் தன்னுடைய கரத்திலே அந்த தட்டத்தை எடுத்து அனைவருக்கும் பரிமாறிக்கொண்டு வருகிறார்கள். இருப்பது சோறு இவ்வளவுதான் ஒரு தட்டத்துல. அவருடைய கரங்களிலே ஒவ்வொரு இலையாக வைத்துக் கொண்டு வருகிறார். அத்தனை இலையும் நிறைந்து சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த தட்டத்தில் உள்ள சாதம் அப்படியே இருக்கிறது. இதெல்லாம் நடந்த வரலாறு. சோறு எப்படி வந்தது, எப்படி அத்தனை பேர்களும் சாப்பிட்டார்கள்? சித்து விளையாட்டா? இல்லை. வள்ளல் பெருமானுடைய கரங்களிலே படுகின்ற பொழுது அது வளர்ந்து கொண்டே இருக்கிறது. அதனால்தான் பெருமான் அல்ல அல்ல குறையாமல் அட்சய பாத்திரம் போல வள்ளல் பெருமான் கரங்களிலே எல்லோருக்கும் பரிமாறி வருகின்ற பொழுது அங்கே வயிறு நிறைந்த புசித்து விட்டு செல்கிறார்கள். தர்மசாலை உள்ளவர்களெல்லாம்.